திருநெல்வேலியில் இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் மக்கள் பெரிதாகச் செல்லாத ஓர் இடம் இருந்தது. அந்த இடத்தில் பசுமை பசுமையாக மரங்கள் சூழ்ந்திருந்தாலும், நடுவே ஒரு கருப்பு நிறம் பூசப்பட்ட பழைய வீடு கண்ணில் படும். அந்த வீட்டுக்குள்ள போனா உயிரோட யாரும் திரும்பி வர முடியாது என்று சொல்லிக்கொண்டு கிராம மக்கள் அந்த இடத்துக்கு அருகே கூட செல்வதில்லை. பல வருடங்களுக்கு முன்பு அந்த வீட்டில் முருகேசன் என்பவர் வாழ்ந்தார். நிலம், பணம், ஆடம்பரம் எல்லாமே இருந்தது. மனைவி மீனாட்சி, சிறிய மகள் பவித்ரா ஆகிய மூவரும் அந்த வீட்டில் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஆனால் ஒரு நாள் இரவு தீ விபத்து நடந்தது. மாடியில் இருந்து புகை கிளம்பியது. எங்கிருந்து தீ ஆரம்பித்தது என்று யாருக்கும் புரியவில்லை. கிராம மக்கள் ஓடி வந்தனர். ஆனால் கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் இறுதியில் முருகேசனும் மீனாட்சியும் இறந்த நிலையில் கிடந்தார்கள். ஆனால் பவித்ரா எங்கே போனாள் என்பது யாருக்கும் தெரியவில்லை. அதற்கு பின் அந்த வீடு காலியாகவே இருந்தது. ஆனால் இரவு நேரங்களில் குழந்தை சிரிப்பு, ஓட்டம், அழுகை போன்ற சத்தங்கள் அங்கிருந்து கேட்கும். பல வருடங்களுக்கு பின் நகரத்தில் இருந்து வந்த ஐந்து இளைஞர்கள் அரவிந்த், கார்த்திக், மோகன், ரமேஷ், சுந்தர் ஆகியோர் ஒரு சவாலுக்காக அந்த சாப வீட்டில் ஒரு இரவு கழிக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். அரவிந்த் மட்டும் சற்று மூட நம்பிக்கையோடு இருந்தான். இது நல்லா இருக்காதுடா. கேள்விப்பட்டிருக்கியா? உள்ள போனவங்க யாரும் திரும்பியே வரல. அதனால் போக வேண்டாம் என்று எச்சரித்தான். ஆனால் மற்றவர்கள் சிரித்தார்கள். அதெல்லாம் மக்காச்சோறு கதை. வாங்க, போகலாம் என்று கூறி மாலை 6 மணிக்கு அவர்கள் வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்தனர். கதவுகள் பழுதாகி இருந்தன. திறந்ததும் கீச் கீச் என்று சத்தம் வந்தது. உள்ளே தூசி, சிலந்தி பட்டு, சுவர் முழுக்க கருகிய தடங்கள் ஆகியவை இருந்தது. மேலும் தரையில் கருப்பு சாம்பலும் படிந்திருந்தது. அவர்கள் கைவிளக்குகள், மெழுகுவர்த்தி எடுத்துக்கொண்டு உள்ளே சுற்றி பார்த்தார்கள். இங்க யாராவது இப்போவும் தான் இருக்கிற மாதிரி இருக்கு என்று மோகன் சொன்னான். அது உன் மனசுக்குத் தோணுது என்று கார்த்திக் சிரித்தான். முதலில் எதுவும் நடக்கவில்லை. அவர்கள் வீட்டின் நடுவே அமர்ந்து சிரித்துக் கொண்டு இருந்தார்கள். ஆனால் இரவு 12 மணிக்கு பிறகு சூழல் மெல்ல மாறியது. திடீரென்று பின்புற அறையிலிருந்து சிறுமியின் சிரிப்பு சத்தம் கேட்டது.
ஜன்னல்கள் தானாக மூடி திறக்க ஆரம்பித்து. காற்று மிகவும் குளிர்ச்சியாக மாறியது. ஏய், சத்தம் கேக்குதா? என்று அரவிந்த் கேட்டான். ஆனால் ரமேஷ் சிரித்தான். அது காற்றுடா என்று கூறினான். அடுத்த நொடியே பக்கத்து சுவரில் ஒரு நிழல் தோன்றியது. அந்த நிழல் மெதுவாக உருவம் எடுத்து சிறுமியாக மாறியது. அவள் முகம் பாதியாக எரிந்தது, ஆனால் கண்கள் சிவப்பாக பிரகாசித்தன. அந்தச் சிறுமி மெதுவாக, என்னோட வீட்டுல உங்களுக்கு என்ன வேலை? வெளியே போங்க. இல்லன்னா என்று பயமுறுத்தும் குரலில் சொன்னாள். அந்த குரல் கேட்டு சுந்தர் திடீரென ஓடினான். ஆனால் கதவு தானாக பூட்டிக் கொண்டது. வீடு முழுக்க இருட்டாகிப் போனது. சுவர் மீது இரத்தக் கைகள் படிந்தன. தரையில் சிறிய காலடிச் சுவடுகள் தெரிந்தன. ஒருவன் கத்தினான், ஆனால் அடுத்த நொடியே அவன் குரல் நிற்க, சுவரில் அவன் நிழல் மட்டும் தொங்கியது. மீதமிருந்தவர்கள் மூச்சு திணறி பயந்து நின்றனர். அந்தச் சிறுமி அருகே வந்து மெதுவாக சிரித்தாள். இங்க தங்கினவங்க யாரும் உயிரோட போனதே இல்ல. இப்போ நீங்களும் சேர போறீங்க. அந்த வார்த்தையோடு, வீடு முழுவதும் கத்தும் சத்தம், கதவுகள் அடையும் சத்தம், குழந்தை சிரிப்பு எல்லாம் கலந்து, யாருக்கும் புரியாத சூழல் உருவானது. கிராம மக்கள் காலை வீட்டுக்குள் சென்றபோது, அந்த ஐந்து இளைஞர்கள் யாரும் அங்கு இல்லை. ஆனால் சுவரில் புதிதாக ரத்தத்தில் எழுதப்பட்டிருந்தது. இந்த வீடு எங்களுடையது. மீண்டும் வராதீர்கள். அதன்பின் அந்த வீடு அருகே யாரும் போகவில்லை. இன்றும் கூட, இரவு 12 மணிக்கு பின் அந்த வீட்டின் அருகே சென்றால், பவித்ராவின் சிரிப்பு தெளிவாக கேட்கும் என்று கிராம மக்கள் சொல்கிறார்கள். மீண்டும் ஒரு திகில் சம்பவத்தோடு சந்திப்போம். Thanks for watching. Please subscribe to my channel.